Hi friends, welcome to Dharun Sunthar kitchen. என்னாச்சுன்னா உடல்நிலை சரியில்லை, அதனால் குரல் இப்படி இருக்குது. அப்புறம் ஏன் வீடியோ போடுறேன்னு கேட்குறீங்களா? வேறு வழி இல்லை, வீடியோ போட்டால் தானே முன்னேறி போக முடியும். சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கே சிரிப்பாக வருது. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் சிரித்து சிரித்து காமெடி பண்ணி பேசுவீங்க, திடீர்னு சோகமாக பேசுகிறது நல்லா இல்லை, கொஞ்சம் சிரிப்பாகவே பேசுங்கன்னு. என் நிலைமையே இப்போ சிரிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவு சிரித்து சிரித்து பேசுகிறேன், சரிங்களா? சரி, இந்த வீடியோ வந்து என்னான்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, நீ யூடியூப்பில் இது வரைக்கும் எவ்வளோ சம்பாரிச்சிருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ போட்டுக்கோங்க. ஒரு பெரிய முட்டை, கோழி முட்டையை வாங்கி பொரித்து தட்டில் வச்சு சாப்பிட வேண்டியதான். இதில் வந்து சம்பாதிக்கிறதுக்கு யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் அவர். வாட்ச் ஹவர்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்குற வீடியோவுக்கு மணி நேரம் கொடுப்பாங்க. அது வந்து நாலாயிரம் மணி நேரம் நம்ம வந்து கொண்டு வரணும். இல்லைன்னா பத்து மில்லியன் ஷார்ட்ஸ் போயிருக்கணும். நமக்கு இந்த ரெண்டுமே போகாததுனால கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்பில் வீடியோ லைவும் மாற்றி மாற்றி போட்டு ஒரு வழியாக மானிட்டேஷன் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, அது வந்து நூறு டாலர் வந்தால் தான் நம்ம கைக்கு பணம் வரும், சரிங்களா? கூட்ஸு ட்ரெயின் போது அதனால் சவுண்டு கொஞ்சம் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து மானிட்டேஷன் வாங்கிட்டேன். இதை வந்து நூறு டாலர் வந்தால் தான் நமக்கு பணம் வரும், சரிங்களா? அப்போ இப் மொதல் பத்து டாலர் வந்தால் தான் அக்கௌண்ட் நம்பரே யூடியூப்பில் கேட்பாங்க. அதுக்கப்புறமா தான் பணம் போடுவாங்க. அது நூறு டாலர் வந்தால் தான் நமக்கு வரும். நான் எனக்கு மானிட்டேஷன் ஆகி இப்போ இன்றைக்கோட மூணு மாதம் ஆச்சு, இன்னும் பத்து டாலர் கூட வரல. அந்த பத்து டாலர் வந்தால் தான் அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க. அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீடியோ போட்டு அந்த நூறு டாலர் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நூறு டாலர், ஒரு டாலருக்கு எவ்வளோன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஊர் கணக்குக்கு ஒரு டாலர் எண்பது ரூபாயாம். அந்த ஒரு டாலர் வரணும்னா நான் போடுற ஒரு வீடியோவை குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேராவது பார்க்கணும். நான் போடுற வீடியோ ஃபைவ் கேன்னு வருதுல்ல பார்த்தீங்களா, அது மாதிரி ஃபைவ் கேன்னு வந்தால் தான் நான் போடுற வீடியோவுக்கு நம்ம ஊர் காசுக்கு எண்பது ரூபா வரும். புரிஞ்சிச்சா? ஆமாம். இது சமையல் வீடியோ ரொம்ப ரொம்ப மோசம்.
இப்பயாவது ஏதோ வீட்டில் நடக்கிறத போடுறேன், என்னத்தையோ ஒரு ஐநூறு அறநூறாவது போகுது. அது நான் சமைச்சு போடுவேன் பாருங்கள், ஒரு வீடியோக்கு நூறுரூவா செலவு பண்ணி போடுவேன். அந்த கொடுமை பெரிய கொடுமை. போட்டால் நூறு இரநூறுவா தாண்டறதே முக்கிக்கிட்டு தான் போகும். அது என்றைக்கு ஐயாயிரம் போக, எனக்கு என்றைக்கு அந்த எண்பது ரூபா வர. கத்தி கத்தி வீடியோவில் பேசி பேசி தொண்டை தண்ணி வற்றி போச்சு. அதுக்கு மாத்திரை செலவே இரநூறுவா முந்நூறுரூவா ஆயிரம் போல். யூடியூப்பில் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இதை வந்து நீங்கள் ஒரு பொழுதுபோக்காக நினச்சி போட்டிங்கன்னா ஜாலியாக போட்டுக்கிட்டே போயிடலாம். இதுலேயே நம்ம முழுக்க முழுக்க மூழ்கி போய் போட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம், மீண்டு வர்றது கஷ்டம். நான் வந்து இதில் அடிக்ட் ஆகிட்டேன். யூடியூப்பில் ஒரு வருஷம் ஆச்சு இன்றைக்கோட youtube தொடங்கி. இன்றைக்கி எட்டாயிரம் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, உங்கள் ஆறுதலுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இருந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவை கொஞ்சமாவது முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அது போதும். லைக் பண்ணிங்கனாலே நிறைய பேருக்கு போய் காட்டும். நீங்கள் நினைக்கிற மாதிரி யூடியூப்பில் லைக்குக்கு காசானா கிடையாது, ஷேர் பண்ணுறதுக்கு காசாக கிடையாது, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் காசானா கிடையாது. முழுசாக வீடியோ பார்த்தா தான் காசு. அதை ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்தா தான் ஒரு டாலராவது வரும். அது வெளிநாட்டுக்காரங்க பார்த்தா தான் அதிகமாக வரும். நம்ம நாட்டுக்காரங்க பார்த்தா நம்ம ஊர் காசுக்கு தான் கம்மியாக தான் வரும். சரி, பரவாயில்ல, இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆரம்பத்துலேருந்து இவ்வளோ தூரம் எல்லோரும் கொண்டு வந்திருக்கீங்க. நான் யூடியூப்பில் சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும்னு வேண்டிக்கோங்க கடவுளை எனக்காக. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் இருக்கும், அதை தட்டி ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.